அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு சகோதரர் நம்முடைய வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். தஹஜத் தொழுகை நஃபீலா சுன்னத்தா அப்படின்னு கேட்டிருந்தாரு. தஹஜத் தொழுகை நஃபீலா சுன்னத்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நஃபீல்னா என்ன, சுன்னத்துனா என்ன அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரியணும். இந்த இரண்டு கேள்விக்கான பதில் தெரிஞ்சாலே அந்த ஒரு கேள்விக்கான பதில் தெரிஞ்சிடும். சரி, அதற்கான பதிலை பார்ப்போம். சுன்னத் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே எதையெல்லாம் செய்து காட்டினார்களோ அவையெல்லாம் சுன்னத். அவைகளெல்லாம் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆனா நஃபீல் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே செஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நாம வீட்டில் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் பொழுது, இல்லை ஏதோ மனசுல ஏதோ தீய எண்ணங்கள் நிகழும் பொழுது நம்ம அதிலிருந்து வெளியே வரத்துக்காக இரண்டு ரக்காத்துகள் தொழுவோம் அப்படின்னு நினைச்சு தொழுகிறோம் பார்த்தீங்களா, அது நஃபீலான தொழுகை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையை தொழுது காட்டி